ஹலோ.
வணக்கம் மேடம், கீதா மேடமுங்களா?
ஆமாங்க சார்.
மேடம் வணக்கம், நான் polimer news எடிட்டர் வேல்ராஜ் பேசுகிறேன்.
சொல்லுங்க சார்.
மேடம் நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க சார்.
மேடம், அன்னைக்கு நம்ம இவர் நீலகிரி திமுக வேட்பாளர் ராசா வண்டியை சோதனை பண்ணது நீங்கள் தானா?
சார் ஆமாங்க.
அந்த வண்டியில் வந்து நிறைய பெட்டி இருக்குது, சூட்கேஸ்லாம் இருக்குது, எதையுமே திறக்காம வெறும் 2 இதை மட்டும் அப்படியே திறந்து பார்த்துட்டு அனுப்பி வச்சதோட உள்நோக்கம் ஏதாவது உண்டா?
சார் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சார்.
ஆ,
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சார்.
இல்லை, எதுக்காக வேட்பாளர் வண்டியை சோதனை பண்ணாமல் அந்த பெட்டியெல்லாம் சோதனை பண்ணாமல் அனுப்பி வச்சீங்க?
எல்லாம்
ஆ, சொல்லுங்கள் மேடம்.
சார் சாரிங்க சார், நான் உடம்பு சரியில்லாமல் இருக்கேங்க சார்.
இல்லை, இதுக்கு இது பதில் கிடையாது. நான் கேட்டது வேட்பாளர் வண்டியை எதுக்காக சோதனை பண்ணாமல் அனுப்புனீங்கிறது தான் என்னோட கேள்வி.
சார் அதான் சார், எல்லாம் எல்லா இதையும் ஓப்பன் பண்ணி காமிச்சு துணி வச்சிருந்தாங்க, பார்த்துதாங்க சார் இது பண்ணோம்.
இல்லையே, அந்த விஷுவல் அந்த இதெல்லாம் இல்லையே, துணி வச்சிருந்ததெல்லாம் இல்லையே. நீங்கள் அந்த பெரிய ட்ராலி பேக்கெலாம் ஓப்பன் பண்ணவே இல்லை, அதுக்கு பக்கத்தில் நிறைய பை இருந்துச்சு, எதையுமே ஓப்பன் பண்ணலையே. வெறும் பேருக்கு ஒரே ஒரு சூட்கேஸை மட்டும் திறந்துட்டு நீங்கள் அனுப்பிட்டதா சமூக வலைதளங்களில் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க உங்கள் மேலே. உங்கள் தரப்பு விளக்கம் என்ன?
சார் நான் 2 நாளா நைட் டியூட்டி பார்த்துட்டு நான் ஒரு மாதிரி இருக்கேங்க சார். நீங்க திரும்ப எல்லாருமே.
அப்படியாங்க மேடம்? சரிங்க மேடம். பின்னாடி நிறைய கார் வந்துச்சு, அந்த காரை கூட சோதனை பண்ணாமல் அனுப்பிட்டீங்கன்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களா மேடம்?
சாரிங்க சார், என்னால முடியலைங்க சார், எனக்கு உடம்பு
இப்படி இருந்தால் எப்படி நியாயமாக தேர்தலை நடத்துவீங்க அப்படின்னு பப்ளிக் கேட்குறாங்க.
சார்.
சுற்றுலாவுக்கு வர்றவங்க பணத்தெல்லாம் பிடுங்குறோம், பறிக்கிறோம்,
சாரிங்க சார்.
ஆனால் அரசியல்வாதிகள்கிட்ட இருந்து எதுவுமே எடுக்க மாட்டோன்னா எப்படி அப்படின்னு கேட்குறாங்க.
சாரிங்க சார். சார் சாரிங்க சார், எனக்கு முடியல, ப்ளீஸ் முடியல.
சரிங்க மேடம், டேப்லெட் போட்டு படுத்துங்க மேடம். நன்றி மேடம்.
சரிங்க.